தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வைக் கண்டு அதனாலே மால் கொண்ட பேதைக்கு உன் மனம் நாறும் மார்தங்கு தாரை தந்து அருள்வாயே. வேல் கொண்டு வேலை பண்டு எறிவானே வீரங்கொள் சூரர்க்கு குலகாலா நாலந்த வேதத்தின் பொருளோனே நானென்று மார்தட்டும் பெருமாளே என்பது அருணகிரியார் பாடிய திருப்புகழ். முதல் 4 அடிகளில் பழைய அகத்துறை பாடல்களின் மணம் சிறந்து வீசுகிறது. இதில் நீலமயில் வாகனனான முருகனைக் கண்டு காதலித்து மயக்கமுற்று கிடக்கும் பேதை பெண்ணின் மயக்கத்தை தெளிவிப்பதற்காக அவனுடைய மார்பிலே புரளும் மாலையையே வேண்டி நிற்கிறாள் அவளுடைய தோழி. முருகனை நினைத்தால் மயிலை நினைக்கிறார், மயிலை நினைத்தால் அவன் ஏந்திய வேலை நினைக்கிறார் கவிஞர். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை என்றுதானே முருக பக்தர்கள் உள்ளத்தில் உரம் பெற்றிருக்கிறார்கள். மயிலோடும் வேலோடும் முருகனை தொடர்பு படுத்தி முதன் முதலில் அந்த அழகனை கற்பனை பண்ணியவன் சிறந்த கலைஞனாக இருந்திருக்க வேண்டும். இறைவன் படைத்த இயற்கை மிக்க அழகுடையது என்பதை நாமும் அறிவோம். விரிந்து பரந்து கிடக்கும் நீல வானம், அகன்று ஆழ்ந்து கிடக்கும் அந்த கருங்கடல், கடலின் அடிவானத்தில் உதயமாகும் இளஞ்சூரியன், அந்த சூரியனிடமிருந்தே ஒளியை கடன் வாங்கி அதை உலகுக்கு வழங்கும் குளிர் நிலா, அந்த நிலாவோடு போட்டி போட்டு மின்னி மினுக்கும் விண்மீன்கள் எல்லாம் நிரம்ப அழகு வாய்ந்தவை தானே. இன்னும் இந்த பூமியில் உள்ள மலை, மலையிலிருந்து விழும் அருவி, ஓடி பெருகும் ஆறு, ஆற்றங்கரையில் நின்று நிழல் தரும் மரங்கள், அந்த மரங்களில் பூத்து குலுங்கும் பூக்கள், கனிகள், பரந்த வயல்களிலே பச்சை கம்பளம் விரித்தாற்போல் இலங்கும் நெற்கதிர்கள், புல் பூண்டுகள், ஊர்வன பறப்பன நடப்பன எல்லாம் இயற்கை அன்னையின் அழகு வடிவங்கள் தானே. இவைதானே மனிதனால் கை புனைந்து இயற்ற கவின் பெரு வனப்பு. இந்த வனப்பிலே உள்ளம் பறிகொடுத்து நின்ற கவிஞனே முற்றிய ஆழியிலே அலைவந்து மோதி எரிகையிலே கற்றை கதிரெழும் காட்சியை கண்டிருக்கிறான். உலகம் உவப்ப பலர் புகழ் ஞாயிறு கடற்கண் எழும் காட்சியிலே அழகை கண்டிருக்கிறான், இளமையை கண்டிருக்கிறான், இறைமையை கண்டிருக்கிறான். விரிந்திருக்கும் நீலவானம் நீல நிற தோகையை விரித்தாடும் மயிலாக காட்சியளித்திருக்கிறது அவனுக்கு. அந்த வானில் ஒளி வீசிக்கொண்டு தோன்றும் செஞ்சுடர் தேவனாம் இள ஞாயிறையே வேலேந்திய குமரனாகவும் கண்டிருக்கிறான் அவன். இன்னும் மேட்டு நிலங்களிலே தினைக்கதிர் விம்மி விளைந்து அங்கு ஒரு காட்டு மயில் வந்து நின்றால் அங்கேயும் கலைஞன் உள்ளத்தில் காதல் விளைந்திருக்கிறது. இப்படித்தான் நீண்ட காலத்திற்கு முன்னாலேயே, அதாவது உலகம் தோன்றி அதில் மனிதன் தோன்றி தமிழ் பேச கற்றுக்கொண்ட அந்த காலத்திலேயே அவன் கண்ட முதற்கடவுள் முருகன்.
உருவமே இல்லாத கடவுளுக்கு உருவத்தை கற்பிக்க முனைந்த தமிழ் கலைஞன் கண்ட முதற்கடவுள் முருகனாக, இளைஞனாக, அழகனாக உருப்பெற்றிருக்கிறான். இதனால்தான் முருகனை நினைத்தால் அவன் ஏறி வரும் மயிலை நினைக்கிறோம். எட்டும் குலகிரி எட்டும் விட்டோட எட்டாத வெளிமட்டும் புதைய விரிக்கும் கலாப மயூரத்தன் என்று கவிஞர்கள் முருகனை அழைத்திருக்கிறார்கள். இப்படி விரித்த தோகையோடு கூடிய மயில் மேல் வருகிறான் அவன் என்று எண்ணினாலும் சிற்ப வடிவங்களிலே விரியாத தோகையோடு கூடிய மயிலையே வடித்திருக்கிறார்கள் சிற்பிகள். இதனாலேயே எங்காவது ஒரு சிறிய குன்று ஒரு பக்கம் உயர்ந்தும் மறுபக்கம் தாழ்ந்தும் மயில் தோகையைப் போல படிந்தும் இருந்தால் அந்த குன்றின் பேரிலே முருகனை பிரதிஷ்டை செய்ய தமிழர்கள் மறக்கவே இல்லை. இத்தகைய குன்றுகளில் தமிழகத்தில் இரண்டு குன்றுகள் மிகவும் பிரபலமானவை. ஒன்று காரைக்குடியை அடுத்த குன்றக்குடி, இரண்டாவது விழுப்புரத்திற்கும் திண்டிவனத்திற்கும் இடையே உள்ள மயிலம். இரண்டிடத்திலும் குன்றுகள் படிந்த தோகையை உடைய மயில் போலவே இருந்தாலும் பின்னால் கூறிய நான் அந்த தலத்தையே மயிலம் என்று பெயரிட்டு அழைத்திருக்கிறார்கள். முருகன் ஊர்ந்து வரும் மயிலோடு தொடர்பு படுத்தியுள்ள தலம் இது ஒன்று மட்டும்தான் என்று நான் நினைக்கிறேன். இந்த மயிலம் என்ற தலத்தில் அமைந்திருக்கும் முருகப்பெருமானின் ஸ்தல வரலாறுகள், இந்த மயிலமலை உருவான வரலாறு ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இந்த மயிலத்தை அடைவது மிக மிக எளிது. சென்னை திருச்சி ட்ரங்க் ரோடில் திண்டிவனத்திற்கு தெற்கே 8வது மைலில் கூட்டேரிப்பட்டு அமைந்திருக்கிறது. அந்த கூட்டேரிப்பட்டில் இறங்கி அங்கிருந்து 3 மைல் ஷேர் ஆட்டோவில் பயணித்தால், அதாவது கூட்டேரிப்பட்டிலிருந்து பாண்டிச்சேரி செல்லும் சாலையில் 3 மைல் பயணித்தால் மயிலம் மலையை அடையலாம். திருச்சி மற்றும் விழுப்புரத்திலிருந்து சென்னையை நோக்கி செல்லும் அனைத்து பேருந்துகளும், சென்னையிலிருந்து திண்டிவனம் விழுப்புரம் செல்லும் அனைத்து பேருந்துகளும் கூட்டேரிப்பட்டு கூட்ரோடில் நின்றுதான் செல்லும் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. மயிலத்தை அடைவதற்கு முன்னரே நீண்டு உயர்ந்த கோபுரத்தோடு கூடிய ஒரு சிறு குன்று நம் கண்களுக்கு தெரியும். கோவிலை நோக்கி வண்டியை திருப்பினால் முதன் முதலில் நாம் காண்பது ஒரு தமிழ் கல்லூரி. இதை நிறுவியவர் சிவஞான பாலய சுவாமிகள். பொம்மையபுரம் மடாதிபதி இவர்தான். இவர்களுடைய முன்னோர்கள் தான் மயிலம் முருகர் கோவிலை உருவாக்கினார்கள் என்று சொல்லப்படுகிறது. மலை மீதே வாகனங்கள் மீது செல்வதற்கு வழி இருக்கிறது. காரிலோ அல்லது இருசக்கர வாகனத்திலோ மலை உச்சி வரை செல்லலாம். என்ன சொல்கிறீர்கள் நீங்கள்? முருகன் ஊர்ந்து வரும் மயிலாம் மயிலமலை மீது நாம் வாகனத்தில் செல்வதாவது என்று நீங்கள் கருதினால் கல்லூரி வாயிலிலேயே உங்களுடைய வாகனங்களை நிறுத்திவிட்டு கற்களால் உருவாக்கப்பட்டிருக்கும் படிக்கட்டுக்கள் வழியாக மலை ஏறலாம். இந்த மயிலமலை மிகச்சிறிய குன்றுதான். அதனால் ஏறுவது ஒன்றும் சிரமமாகவே இருக்காது. இந்த பாதை வழியாக குன்றின் மீது வந்து சேர்ந்தால் கோவிலின் தெற்கு வாயிலுக்கு வந்து சேருவோம். கோவிலின் பிரதான வாயிலும் கோபுரமும் கிழக்கு நோக்கி இருந்தாலும் கூட அந்த கோபுர வாயில் எப்பொழுதும் அடைத்தே வைக்கப்பட்டிருக்கிறது. அது ஏன் என்று தெரியவில்லை. அதனால் தெற்கு வாயில் வழியாகவே கோவிலுக்குள்ளே நுழைய வேண்டும்.
இந்த மயிலமலையும் இங்கிருக்கும் கோவிலும் எப்படி உருவாயிற்று என்பதை தெரிந்து கொண்டு அதன் பிறகு ஆலயத்திற்கு உள்ளே சென்று முருகப்பெருமானை வணங்கலாம். முருகப்பெருமானோடு போர் புரிந்த சூரபதுமன் முருகன் எடுத்த பேர் உருவைக் கண்டு நல்லறிவு பெறுகிறான். கோலமா மஞ்சை தன்னில் குலவிய குமரன் தன்னை பாலன் என்றிருந்தேன் அந்நாள் பரிசு இவை உணர்ந்திலேன் யான் மால் அயன் தனக்கும் மேலை வானவர் தனக்கும் யார்க்கும் மூல காரணமாய் நின்ற மூர்த்தி இம்மூர்த்தி அன்றோ என்று பாடி பரவுகிறான் அந்த அசுரன். இப்படி பாடியவன் அந்த பெருமான் ஊர்ந்து வந்த மயில் உருவத்திலேயே தான் அவருக்கு வாகனமாக இருக்க அருள் புரிவதற்காக அவரிடமே வேண்டுகிறான். அவரும் தமிழ்நாட்டிலே வராக நதிக்கு வடகரையிலே மயில் வடிவம் கொண்ட மலையாக நின்று தவம் செய்தால் உன் விருப்பம் நிறைவேறும் என்கிறார். அப்படியே மயில் உருவத்தில் மலையாகி சூரபதுமன் தவம் செய்த இடம்தான் மயிலம் என்று அழைக்கப்படும் மயூராச்சலம். இதே சமயத்தில் கணத்தலைவர்களில் ஒருவரான சங்கு கண்ணர் செய்த ஒரு தவறுக்காக இறைவன் அவரை பூலோகத்தில் மனிதனாக பிறக்கும்படி சபிக்கிறார். சாப விமோசனம் வேண்டி நின்ற பொழுது நீ பூமியின் கண் அவதரித்து வேத சிவாகமங்களை விளக்கி சைவம் நன்கு வளரச் செய்து பல சித்தர்களுக்கு அருள் செய்வாய். அப்பொழுது முருகனுடனேயே நீ போர் செய்யும் நிலை வாய்க்கும். அப்பொழுது முருகனே உனக்கு முக்தி அளிப்பான் என்று சொல்கிறார். அந்த சங்கு கண்ணராம் கணத்தலைவரே மயிலை மலைக்கு கிழக்கே உள்ள கடலிலே 10 வயது பால சித்தராக சடைமுடி, கவச குண்டலம், இட்ட லிங்கம், ருத்ராட்சத்துடன் தோன்றுகிறார். மயிலமலைக்கே வந்து தவமேற்றுகிறார் முருகனை குறித்து. முருகனோ அவர் சிவ அபராதி என்று சொல்லி தரிசனம் தர மறுக்கிறார். பாலசித்தருக்கு பரிந்து பேசி வெற்றி பெற முடியாத வள்ளி தெய்வானை இருவரும் கோபித்து கொண்டு பாலசித்தரது ஆசிரமத்திற்கே சென்று அவருக்கு பாதுகாப்பு அளிக்கிறார்கள். இனியும் முருகப்பெருமானால் சும்மா இருக்க முடியுமா என்ன? தன் மனைவியரை தேடிக்கொண்டு மயிலமலைக்கு வருகிறார். பாலசித்தரும் வந்திருக்கும் வேட்டுவன் யார் என்று தெரியாமல் அந்த வேட்டுவனோடு போர் புரிகிறார். மல்யுத்தமே செய்கிறார். அந்த யுத்தத்தில் வெற்றி பெற்ற முருகப்பெருமான் பாலசித்தருக்கும் சூரபதுமனுக்கும் தம்முடைய உருவை காட்டுகிறார் தம் இரு மனைவியருடன். பாலசித்தர் விருப்பப்படியே அதன் பிறகு கல்யாண கோலத்திலேயே அந்த மலை மீது கோவில் கொண்டு விடுகிறார் முருகன். இப்படித்தான் மயிலமலையை எழுந்திருக்கிறது இங்கே. அந்த மலை மேல் முருகனும் ஏறி நின்றிருக்கிறார். பாலசித்தரது அருளால் அம்மனை அம்மையார் திருவயிற்றில் அவதரித்த சித்தர்தான் சிவஞான பாலய தேசிகர். பொம்மையபுரம் திருமடத்தை நிறுவியவரும் இவர்தான். இவருடைய பரம்பரையிலேயே 18வது பட்டத்தில் தற்போது இருப்பவர்கள்தான் இன்றைய சிவஞான பாலய சுவாமிகள் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. இத்தனையும் தெரிந்து கொண்ட பிறகு ஆலயத்திற்குள்ளே நுழையலாம். முதலில் விநாயகரை வணங்கிவிட்டு மேலே நடக்கலாம். கோவிலின் தெற்கு கட்டில் விஸ்வநாதரும் விசாலாட்சியும் இருக்கிறார்கள். பாலசித்தரை தன்னோடு ஐக்கியப்படுத்தி கொண்ட சிவலிங்க திருவுருவமே இதுதான் என்று சொல்கிறார்கள். இந்த விஸ்வநாதரை வணங்கிவிட்டு அடுத்த வடக்கு வாயிலின் வழியாக சென்று மேற்கு வாயில் பக்கம் திரும்பினால் முருகப்பெருமானை கண்குளிர காணலாம். வள்ளி தெய்வானையோடு கிழக்கு நோக்கியவராக கல்யாண திருக்கோலத்திலேயே நின்று கொண்டிருக்கிறார் மூலமூர்த்தி. இந்த மலையின் வடதலை உயர்ந்திருப்பது போலவே இங்குள்ள மயிலும் வடக்கு நோக்கிய முகத்தோடையே நின்று கொண்டிருக்கிறது.
சரி, முருகன் நல்ல அழகன் இளைஞன். இந்த மூர்த்தியை தரிசித்த பொழுது எனக்கு ஒரு ஐயம் தோன்றியது. இந்த அழகான குமரனையா குறிஞ்சி கிழவன் என்று ஓதுகிறது குவலயம் என்று. எப்படியும் இருக்கட்டும், இந்த கிழவனாம் குமரனை தரிசித்துவிட்டு சென்ற வாயில் வழியாகவே வெளியே வந்து பிரகாரத்தை சுற்றி ஒன்றுக்கு மூன்றாக இருக்கும் உற்சவ மூர்த்திகளை வணங்கிவிட்டு வெளியே வரலாம். வெளியே வந்ததும் தென்பக்கத்தில் உள்ள திருமடத்தில் இருக்கும் சிவஞான பாலய சுவாமிகளுக்கு நம் வணக்கத்தை தெரிவித்து விடுவோம். இந்த தலத்தின் பெயருக்கேற்ப இங்கு ஒரு நல்ல அழகான தங்க மயில் வாகனம் ஒன்றும் செய்து வைத்திருக்கிறார்கள். நிரம்ப பெரிய வாகனம். இந்த தங்க மயில் மேல் அரோகணித்து முருகன் மலை மேலிருந்து கீழே இறங்கி வரும்பொழுது கீழே இருந்து பார்த்தால் ஒரு பெரிய மயில் உண்மையிலேயே பறந்து வருவது போலவே நமக்கு தோன்றும். இந்த தங்க மயில் வாகன காட்சியை நீங்களும் காண வேண்டுமென்றால் தைப்பூசத்தன்றாவது அல்லது பங்குனி மாதம் நடக்கும் பிரம்மோற்சவத்தின் 5ஆம் திருநாளன்றாவது சென்று இரவு 10-11 மணி வரை அந்த மலையிலேயே காத்து கிடக்க வேண்டும். சும்மா கிடைக்குமா என்ன மயிலாசலனுடைய பாதம்? இந்த மயில் மேல் வரும் முருகனை தரிசித்தால் எங்கும் தன் வடிவு என விஸ்வரூபம் கொண்ட சிறப்போடு பிறப்பிலான் நம் பிறவி மாற்றவே ஈசன் ஒரு மதலையானோன் அங்கை கொண்டு எட்டி பிடிக்கும் முன் முருகனுடன் அம்புலி ஆடவாவே அயில் வேலன் மயிலம் வரும் மயில் வாகனத்தன் உடன் அம்புலி ஆடவாவே என்று சிதம்பர முனிவருடன் சேர்ந்தே நாமும் பாடலாம் பிள்ளைத்தமிழ். அந்த பிள்ளைத்தமிழ் பாடிக்கொண்டே மலையை விட்டு கீழே இறங்கலாம். இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பும் புராண பெருமையும் பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.